வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம 135வது குறளை நாம பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது 136வது குறள். குறள் என்னன்னா, ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. அதாவது என்னன்னா, ஒழுக்கத்தின் ஒல்கார், அந்த ஒழுக்கத்தை விடாதவர்கள், அதாவது ஒழுகுபவர்கள். ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர், அந்த மன வலிமை உள்ளவர்களே அந்த ஒழுக்கத்தை கடைபிடிப்பதிலிருந்து அவர்கள் விலகப்பட்டார்கள். அதோட அதுக்கப்புறம் அது என்ன சொல்றாருன்னா, இழுக்கத்தின் ஏவம் படுவாக்கறிந்து. இழுக்கம்னா அதை கடைபிடிக்காத அந்த ஒழுக்கமற்ற நிலை இருக்குமானால் அது எவ்வளவு பெரிய துன்பம் தரும். இழுக்கத்தின் ஏதம், ஏதம்னா நமக்கு துன்பம் கொடுக்கிறது, அதனால நமக்கு என்ன வீழ்ச்சி அடைஞ்சிரும். இதெல்லாம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதும் போது அந்த மக்களுக்காகத்தான் அதை அவரு நான் எழுதுறேன்னு சொல்லி அவரு எழுதுறாரு. அப்ப அவர் சொல்றாரு, நீ இந்த மாதிரி ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவு, எவனும் வந்துகிட்டு மன வலிமை உள்ளவன் நீ இந்த இதுகளை விட்டுறாத. ஏன்னா இழுக்கத்தின் ஏதம் படும் பாக்க இருந்து நீ அதையெல்லாம் நீ நம்ம இழுக்கம், அதனால நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், அந்த உயர்வு இல்லாத நிலைகளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மன உறுதியோடு இருந்து சொல்லி 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்காரு. நாம அதை படிக்க செய்திருக்கோமா? அதை நம்ம கை கொள்ளலை. இவ்வளவு 2000 வருஷத்துக்கு முன்னால சொன்னா அதை சொன்னதை நாம பின்பற்றி இருக்க வேண்டாமா?
உங்களையெல்லாம் வந்து உங்களுக்காக, அதாவது உங்களுக்காகன்னா நான் என்ன சொல்றேன்னா, எனக்காக, உங்களுக்காக, இப்படி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி 9 கோடி மக்களுக்காக தானங்க இந்த இதை வந்து இந்த ஒழுக்கத்தை வந்து நீங்க வந்து ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்ப நீ உறவோரா இரு. இழுக்கத்தின் ஏதம் படுவாக்கு இருந்து அதுல வந்து இழுக்கம் ஏற்பட்டு போச்சுன்னா வந்து எவ்வளவு கஷ்டம் வருது வந்துச்சா? அந்த கஷ்டம் இன்னைக்கு வந்து இப்பமாவது வந்து நாம வந்து தெரிஞ்சுக்கணும். இதுல இவ்வளவு வருஷத்துக்கு முன்னால சொன்ன இந்த ஒரு இந்த கட்டளையை நாம இப்பமாவது புரிஞ்சுக்கலாம். அது வந்து நமக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய இன்னும் வந்து நீங்க வந்து யோசிச்சு பார்த்துக்கிடுங்க தமிழ் மக்களே. கொஞ்சம் நீங்க வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்து நீங்க வந்து இந்த திமுக சர்க்கார், அதுக்கப்புறம் இந்த திமுக உணர்வு, அந்த திராவிடர் கழகத்தினுடைய தந்தை பெரியார் உணர்வு, இதை சொல்றதுக்குள்ள ஆட்கள் இல்லாம நம்ம போயிட்டாங்கன்னா தமிழ்நாடும் கிடையாது. எல்லாமே வடவர்கள் வந்து இதை காலனி ஆதிக்கம் மாதிரி வந்து இத அவங்களுக்கு அவங்க அதைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே இங்க வந்து குடியேறி தமிழ்நாடுங்கிற பேரே கிடையாது, தமிழ் மொழியே கிடையாது. இதுக்கு முன்னாலேயே வந்துகிட்டு இன்னைக்கு உள்ள நிலைமையிலேயே இந்த தமிழ் மொழிக்கு வந்து இப்ப நானே வந்து பேசக்கூடியதுல எத்தனை மொழி கலப்பு வருது. ஒரு சுத்தமான தமிழ் சொன்னாலே அந்த சுத்தம் தமிழ் இல்லை. ஆமா, ஒரு தூய்மையான ஒரு தமிழை வந்து பேச வேண்டியிருக்கு. அதுல வந்து எவ்வளவு கலப்புகளை கொண்டு வந்து வச்சுட்டாங்க ஐயா. எவ்வளவு எவ்வளவு மொழிகள்ல வந்து எப்படிப்பட்ட பாரம்பரியமான இந்த வந்து இந்த மொழியை உருவாக்குறதுக்கு அந்த தொல்காப்பியர்ல இருந்து இந்த மொழி வந்து எப்படி அமைக்கப்பட்டிருக்குங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆச்சரியமானது. அதுக்கப்புறம் அகர முதல எழுத்தெல்லாம்னு சொல்லி அந்த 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 மொழியை பற்றி சொல்லும்போது அகரத்தை வந்து அவர் பெருசா சொல்றார். அந்த அகரத்துல இருந்து இந்த மொழி உருவாகிருக்கு. இப்படி இந்த மொழியில வந்து எல்லாம் கடைசியில விட்டாச்சு பார்த்தாச்சுன்னா அவ்வளவும் வந்து உள்ளுக்குள்ள வந்து வடமொழி இப்படியே பார்த்தாச்சுன்னா எல்லா மொழிகளும் வந்து இந்த மொழியினுடைய பியூரிட்டியை வந்து நம்மளால காப்பாற்ற முடியலையே. ஒரு தனி தமிழ் இயக்கம்னு எல்லாம் வந்து எல்லாம் நடத்தியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து இன்னும் வந்து வரணும்.
இவ்வளவு வந்து இந்த மக்கள் வந்து நாம வந்து அந்த ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவு, அதை வந்து அந்த ஒல்கார் அதை வந்து அதை விடாம இருக்கக்கூடியவங்களா இருக்கிறதுனா அதுல உறவு நம்ம இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து ஆபத்து வந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச காலம் ஏற்கனவே வந்துகிட்டு இன்னைக்கு இந்த டிஜிட்டல் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துகிட்டு ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுல வந்துகிட்டு மொழியை வந்து அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறத வந்து அந்த ஏஐ உருவாகும் போது எப்படி வந்து அந்த அவங்க வந்து அந்த இதுகளை வந்து உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எவ்வளவோ வந்து அந்த இலக்கியங்கள், பல்வேறு இலக்கியங்களை அந்த மிஷின் வந்து லேர்ன் பண்றதுக்காக எவ்வளவோ மொழிகளை வந்து அந்த மிஷினுக்கு கொடுத்து கொடுத்து அந்த மிஷினை லேர்ன் பண்ண சொல்லி கடைசியில வந்து நமக்கு வந்து எந்த மொழியும் நாம வந்து கற்க வேண்டாம், அதை வந்து ஒரு இதுல நம்ம எழுதும் போது அது எல்லாம் போச்சு, எல்லாம் மாறிச்சு அப்படின்னா நாம எதையும் கற்க வேண்டாம், நம்ம பாட்டுக்கு இருக்க வேண்டியது, மிஷினை தட்ட வேண்டியது. இப்படி போச்சுன்னா இது நம்ம வந்து மனிதர்களாக பிறந்ததுக்கு அடையாளம் இல்லையே. இப்படி எல்லா விஷயத்துக்கும் வந்து நமக்கு சோம்பல் வந்து நம்ம வந்து இப்படி பிடிக்கணுமா? இது எதுக்கு? இந்த இது என்ன எந்த கோட்டையை பிடிக்கிறதுக்காக வந்துட்டு இந்த மொழியில வந்து இந்த ஏஐங்கிறதெல்லாம் நீங்க வந்து நமக்கு பெரிய அளவுல தேவை. அவன் சொல்லியிருக்கான் அடுத்தால வந்துக்கிட்டு அந்த அந்த மிஷின் அதுக்கு வந்து ஒரு பேர் உண்டு. அப்படி இது இதுகளை எல்லாம் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் செய்து அதுக்கப்புறம் வந்து இருக்கக்கூடிய அதுல எல்லாத்துக்கும் ஆனா வந்து ஆகக்கூடிய செலவு இந்த பூமியையே கம்ப்ளீட்டா நாசமாக்குறது தானே. இந்த பூமி பந்தை நாசமாக்க கூடாதுன்னு சொல்லிதான் இப்ப COP29 சொல்லி இப்பதான் அந்த இது நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல எந்த ஒற்றுமையுமான கருத்து இந்த இதை காப்பாத்துறதுக்கு, இந்த உலகம் அழிய போறதை காப்பாத்துறதுக்கு ஒண்ணும் இல்லை.
எல்லாம் வந்துகிட்டு அமெரிக்கா அவன் என்ன சொல்றானோ அதைப்படி கேட்கறதுக்கு தான் எல்லாரும் இருக்காங்க. ஆக அவன் இன்னைக்கு இந்த உலகம் எப்படி போனா என்ன, முதலாளித்துவ இந்த தொழில் அமைப்புல வந்து எல்லாவனும் ஒரே பொருளை 10 பேர் ப்ரொடியூஸ் பண்றான். 10 பேர் வந்து மூலப்பொருளை வந்து எடுத்து அவன் காலி பண்றான். இந்த மூலப்பொருள் எங்க இருக்கு? இந்த ஒரு உலகம் தானே இருக்கு. இது எதுக்கு இவ்வளவு தேவையா? ஏன் வந்து இதுக்குன்னு சொல்லி ஒரு அரசாங்கங்களை ஒரு ஏற்பாடு பண்ணி இவ்வளவுதான் செய்யணும், இந்த மாதிரிதான் இருக்கு. மக்கள் வந்து இன்னைக்கு மக்கள் வந்து சுபிட்சமா வாழ்றதுக்கு வந்து ஒரு தடவைக்கு ஒரு 10 மடங்கு வந்து நாம வந்து சுபிட்சமா வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு எல்லா மக்களும். ஆனா வீணான காம்படிஷன் வேர்ல்டு, காம்படிஷன்ல வந்து நான் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து செய்யறாங்களே ஒழிய முடியுமாங்க? எவ்வளோ மோடி கூட வந்து ஒரு கான்ஃபரன்ஸ்ல சொல்லியிருந்தாரு, நாங்க 2030ல 2050ல, இன்னைக்கு கூட ஒரு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, 2070ல நாங்க வந்து அந்த கார்பன் வந்து இதை குறைச்சிருவோம். 2070 எவ்வளவு தள்ளி இருக்கு, இன்னைக்கே செய்யணுங்க. அது எதுக்கு இந்த ஒரே வேகம் ஜிடிபி அப்படிங்கிற இந்த ஒரே குறிக்கோளை இருந்து எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணி எல்லாம் வயல்வெளிகளை எல்லாம் ஏர்போர்ட் ஆக்கி, அதுக்கப்புறம் வந்து நிலக்கரிக்காக வந்து இந்த நிலக்கரியிலிருந்து தான் எல்லா கரண்ட்டும் எடுக்க வேண்டியிருக்கு. கரண்ட்டு வேணும். இந்த ஒரு தேவைக்காக வந்து நாம என்ன செய்யணுமோ அந்த ஒன்றை செய்து மக்கள் எல்லாருக்கும் இந்த கரண்ட் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி உண்ண உணவு உடுக்க உடை, மற்றபடி மக்கள் வாழ்றது தானே. இதுல வந்து காம்படிஷன் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு ஒருத்தனை கொன்னு நான் ஜெயிச்சு வாழ்றதுதான் வாழ்க்கையா? இன்னைக்கு பாருங்க, இந்த இஸ்ரேல்காரன் வந்துக்கிட்டு இந்த காசா பகுதியில வந்து 50,000 60,000 மக்களை கொன்றிருக்காங்க. ரொம்ப ஈஸி, எவனும் யாரையும் கொல்லலாம் போல. மக்களை அங்கே அந்த அளவுக்கு வந்து கொல்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு இதா இருந்துச்சுன்னா இது எதுக்கு? இது எந்த ஆளுக்காக வந்து இதெல்லாம் நம்ம செய்யறோம்? ஒரு யூ ஒரு அமைப்பு இருந்துச்சு, அதை வந்து வலு இழக்க வச்சு செய்து தானே இன்னைக்கு இந்த நிலையில உட்கார்ந்துருக்கோம். இதை வந்து எப்படி வந்து நாம வந்து அந்த திட மனது.
அந்த ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவு, அந்த ஒழுக்கம் வந்து இந்த விஷயம் இதுதாங்க ஒழுக்கம். இந்த உலகத்தை காப்பாத்தணும். இந்த உலகம் வந்து நம்மளை காப்பாத்துதுங்கிற அந்த ஒரு காலம் அது வந்து நம்ம வளரும் போது இருந்தது. ஆனா இன்னைக்கு அந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதை வந்து நாம வந்து அதை செய்யணும். அதை விட்டு போட்டு இன்னும் போட்டி, இந்த காம்படிட்டிவ் ப்ரொடக்ஷன் பாருங்களேன், ஒவ்வொரு ஒரு பொருள் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து ப்ரொடியூஸ் பண்ணி வருது. ஒரு டிவி தான் வருதுன்னு வச்சாச்சுன்னா இன்னொருத்தர் வந்து அதுல சர்டன் ஃபீச்சர்ஸ் வந்து அந்த அப்கிரேட் பண்ணி அவங்க வந்து இன்னொரு அவங்க ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறாங்க. ரா மெட்டீரியல்ஸ் வந்து எங்க இருந்து எடுக்கிறீங்க? இங்க இருந்து தானே எடுக்கிறீங்க. அது மாதிரி வந்துட்டு செல்போன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சின்ன பேஜர்னு ஒன்று இருந்துச்சு ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால. அந்த பேஜர் இருக்கும்போது நமக்கு வந்து ஓடலையா, வாழலையா, சாப்பிடலையா? இப்போ வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன்னு சொல்லி ஒன்று கண்டுபிடிச்சா அதுல வந்து அப்கிரேடு, அதுல வந்துக்கிட்டு 10,000 ரூபாய்க்கும் ஃபோன் இருக்குது, 50,000 ரூபாய்க்கும் ஃபோன் இருக்குது, 1 லட்சத்துக்கும் ஃபோன் இருக்குது. ஆக இப்படியே நீங்க வந்து ஒவ்வொன்றும் செய்து செய்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை வந்து நீங்க வந்து 10 இடம் வந்து ஒரே பொருளை 10 பேர் செய்றீங்க. ஆக இந்த இதுகளெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஒழுக்க குறைவு தான். நம்ம வந்து as a citizen நாம வந்து ஒழுங்கு தவறு இன்னைக்கு போனதுனால தானே இன்னைக்கு வந்து இந்த உலகம் வந்து இன்னைக்கு வந்து பார்த்து அப்படியே கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் இன்னும் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியலையப்பா. ஒரு காலகட்டத்துல வந்துகிட்டு எர்த்துங்கிறதே இல்லாம போயிடும் போல. அவ்வளவு கார்பன் அப்படி இப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா பொருட்களையும் வந்து நம்ம வீட்டுல வந்துகிட்டு ஒரு பொருளை வந்து நம்ம வந்து வீணாக்குறத நம்ம பார்த்தா விடுவோமா? ஆனா வந்து இந்த உலகத்தை பத்தின வந்து உணர்வு இல்லாம இந்த உலகத்தினுடைய சொத்துக்களை எல்லாம் எடுத்து நீங்க வந்து வீணாக்குறீங்களே. ஏதாவது ஒரு வகையில வந்து அந்த கட்டுப்பாடு வந்து கண்டிப்பா வந்து ஆகணும். அந்த யூஎன் அமைப்பை வந்து பலப்படுத்தணும். அவங்க கிட்ட வந்து ஒரு இது முன்னால பேசப்பட்ட பேச்சு. நான் சொல்றதெல்லாம் செகண்ட் வேர்ல்டு வார் வந்து அதெல்லாம் நடக்கும்போது பெர்ட்ராண்டஸ் வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு. நிறைய அவர் வந்து எழுதுனது, அவருடைய பேச்சு இதுகள் எல்லாம் வந்து அவர் ஒரு கட்டத்துல வந்துகிட்டு எந்த நாடு வந்து போரை நிறுத்துறான்னா அந்த நாடுகளை பாம் பண்ணணும் அப்படின்னு கூட அந்த யூஎன் சார்பா வந்து அவர் சொல்லியிருக்காரு.
அப்போ அந்த ஒரு யூனோ வந்து பலமா இருந்துச்சுன்னா அவனை சொல்லியாச்சுன்னா, அதாவது நீ பாரு, நீ வந்துக்கிட்டு யாரையும் வந்து ஆளை பிடிச்சி வச்சுக்கிட்டு இங்க இருந்து இந்த காசா ஸ்ட்ரிப்புல வந்துக்கிட்டு நீ உள்ள வந்துக்கிட்டு அந்த அமைப்புகள் வந்துக்கிட்டு நீங்க அப்படி பண்ணினீங்கன்னா நீ உடனே கொண்டு கொடுக்கியா என்ன? அது மாதிரி அதுக்காக அவன் 1000 பேரை பிடிச்சிட்டு இருந்தாங்கிறதுக்காக நீ 50,000 கொண்டா நீ நிப்பாட்டுறியா, இல்லைன்னா நாங்க உங்களை வந்து பாம் பண்றோம். இப்படி வந்து ஒரு அமைப்பு இருக்கணும்ல. இல்லை எதுக்கெடுத்தாலும் வந்து அமெரிக்கா தான் வந்து தலைமை இருப்பாங்க இந்த உலகத்துல. கிழடு கட்டைங்களாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு நீங்க தான் வந்துக்கிட்டு இந்த பூமி பந்தை காப்பாற்றக்கூடிய ஆட்களா? ஆக என்னன்னா அந்த ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர், அந்த ஒழுக்கம் வந்து அவ்வளவு முக்கியம். நாம வந்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண உறவோ இழுக்கத்தின் ஏதம் படுபான் கருதி. அந்த அந்த இழுக்கம், அந்த ஒழுக்கம் இல்லாத அந்த காரியத்தினால இழுக்கத்தின் ஏதம், அதனுடைய துன்பத்தை அவங்க வந்து படுபாங்கறிந்து ரொம்ப தெளிவா வந்து அவங்க தெரிஞ்சதுனால அந்த அந்த ஒழுக்கத்தை விட்டு போக மாட்டார்கள் உறவோடு. அப்படித்தான் நாமளும் எல்லாரும் வந்து கண்டிப்பா நம்ம வந்து அப்படி இருக்கணும். இந்த நிறைய மக்கள்கிட்ட இந்த மாதிரி இந்த செய்திகளை எடுத்துட்டு போகணும். என்னால எத்தனை பேரை நான் வந்து இதன் மூலம் நான் வந்து சந்திக்கிறேனோ குறைவுதான். எல்லா மக்களையும் பார்த்து பேச வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டுல வந்து மக்களை பார்த்து பேச வேண்டியிருக்கு, எவ்வளவோ இருக்கு. சரி பார்ப்போம், அதுக்கு ஒரு வாய்ப்பு வருதான்னு பார்ப்போம். அடுத்தாப்புல மற்றொரு குறளை நம்ம நாளைக்கு பார்ப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.